வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனதருமை மாப்பிள்ளைகளே. தர்மத்தின் வாழ்வுதனை சூது வெல்லும், பின் தர்மம் வெல்லும். அப்படி வராதே சி. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், பின் தர்மம் வெல்லும். அந்த மாதிரி எனக்கு மடியில் கனம் இல்லை, அதனால் வழியில் பயம் இல்லை. சில பேர் கமெண்டில் போடுற மாதிரி கண்ணில் பயம் தெரியுது, மாமாவுக்கு வந்து பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, பேச மட்டும் வீக்காக இருக்குது. இதெல்லாம் தூக்கி ஓரமாக வைங்க. ஏன் சொல்கிறேன்னா, என் கூட ஒருத்தியை சோறு போட்டு வளர்க்குறேன் பார்த்தீங்களா, இவளே அதுக்கு வந்து ஒருத்து இல்லாமல் இருக்கா. ஒருத்து இல்லாமல் இல்லை, இருக்குது, ஆனால் சுயநலமாக இருக்கா. காலையிலேருந்து நானும் இந்த ஒரு விஷயம், இந்த மன்னார் பரம்பரை போட்ட ஒரு விஷயத்த, மன்னர் பரம்பரை, சாரி மன்னார் பரம்பரைன்ட்டேன், மன்னர் பரம்பரை போட்ட ஒரு விஷயத்த எப்படி நம்ம டீல் பண்ணலாம், என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு ஆலோசனை கொடு, ஏதாவது இப்படி பண்ணுவோமா அப்படி பண்ணுவோமா, இங்கே போவோமா அங்கே போவோமா, வா வா வான்னு கூப்பிட்றேன். ஆனால் இவ எவ்வளோ பெரிய ஒரு சுயநலவாதி தெரியுமா? கழுவுற மீன்லையும் நழுவுற மீன் மாதிரி உன் பிரச்சனை அதை நீயே பார்த்துக்க, உன் பொண்டாட்டி வாயை கொடுத்தா அவளுக்கு வந்து நீ தான் வந்து இது பண்ணிக்கிறணும், நீங்கள் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நான் வரமாட்டேன், நான் யாருக்கும் உறவாளியும் இல்லை யாருக்கும் பகையாளியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒதுங்குறா. ஆனால் நான் கொடுக்குற காசு பணம் துட்டு மணி எல்லாமே இவளுக்கு தேவை. என்னைய மாத்திரம் நீ உன் பிரச்சனைன்னு நீ பார்த்துக்கங்கிறா. இது வந்து எனக்கு ஒரு பாடம், அனுபவ பாடம். இது நான் இங்கே உட்காந்து தான் பேசுகிறேன், அவள் முன்னால் தான் பேசுகிறேன். அவள் இதனால் வாயை திறந்து பேசுனான்னா அவள் வாயை உடைக்கவும் நான் தயங்க மாட்டேன். காரணம் என்னென்னா, இவனால் இவ ஏற்படுத்திக்கிட்ட பிரச்சனைனால எத்தனையோ விஷயங்களுக்கு இவ கூட நான் உள்ளே போயிருக்கேன், குண்டாசன் வச்சிருக்கேன், கோயம்புத்தூர் ஜெயிலில் பத்து மாதம் இருந்திருக்கேன், அதுக்கப்புறம் மதுரை மத்திய சிறைச்சாலையில் ஒரு மூணு மா முப்பது நாள் இருந்திருக்கேன். ஆக எல்லா விஷயத்துலேயும் இவ கூட நான் பின்னாலேயே போயிருக்கேன். நான் பண்ணின தப்புக்கும் பண்ணாத தப்புக்கும் கூட இருந்த பாவத்துக்காக. ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை, இன்றைக்கி எனக்கு நான் ஒரு இக்கட்டான நிலைமையில் இருக்கேன், சரி இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்டால் ஒன்று அதுக்கு ஒரு ஆலோசனை சொல்லணும், இல்லையா நான் இருக்கேன் உன் பின்னாலன்னு சொல்லி எதிர்த்து நிற்கணும். ஆக நான் டம்மி பாவா கிடையாது. என் கூட இருக்கிறாளே ரவுடி பேபிங்கிற பேரில் இவ தான் ஒன்றா நம்பர் டம்மி. தெரியுதா? இவங்க வந்து என்ன கேட்டால் என்ன சொல்கிறாங்க, யாரையுமே நான் பகச்சிக்கிற விரும்பலை, எல்லாருமே எனக்கு தேவை, அவகிட்டையும் நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன், இவங்கள்ட்டையும் வாங்கி சாப்பிட்ருக்கேன், அவங்களும் எனக்கு ஒரு நேரம் சோறு போட்டிருக்காங்க, இவங்களும் ஒரு நேரம் பீஸா போட்டிருக்காங்க, அவங்க ஒரு டப்பா பிரியாணி போட்டிருக்காங்க அப்படின்டா. அப்போ எதாக இருந்தாலும் அப்போ அப்போ நான் பார்க்கவா உன்னை, அதாவதுங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் யார் நம்ம கூட நிற்கிறா அப்படிங்கிறது தெரிய வரும். இன்றைக்கி நான் உணர்ந்துட்டேன்னா என் கூட யார் நிற்கிறா. இப்போ நான் நினச்சா சுமிக்கிட்ட நான் போய் ஒரு வார்த்தை, எப்பா இந்த மாதிரி பிரச்சனை உன உன்னால் எனக்கு வந்திருக்கு, நம்ம ரெண்டு பேருக்கு சேர்ந்து தான் பிரச்சனை, வாப்பா நம்ம இங்கே போவோம், கமிஷனர் ஆஃபீஸுக்கு போவோம், எஸ்பி ஆஃபீஸுக்கு போவோம், இல்லை திடீர்நகருக்கு போவோம், இல்லை திருநகருக்கு வர்றியா, சைபர் கிரைம் வர்றியானா உடனே வருவா சுமி. ஆனால் இவ நாளைக்கு இவளுடைய பிள்ளைகளோட எதிர்காலம் பாதிச்சிருமா. இவ சொல்கிற காரணம், பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு தூணா நிற்கிறவனே நான் தான். நாளைக்கு இவனுக்கு காலேஜுக்கு போய் சேர்க்கணும்னா இப்போ சொல்கிற அந்த மன்னார் பரம்பரை வந்து உனக்கு வந்து உதவி பண்ண போகிறதில்ல. இப்போ சொல்கிற அந்த மன்னர் பரம்பரை குரூப் வந்து நம்ம கோகுலுக்கு வந்து சி இது வாங்கி கொடுக்க போகிறதில்ல, ஃபீஸ் கட்ட போகிறது கிடையாது, எதுவும் பண்ண போகிறதில்ல. ஆத்திர அவசரத்துக்கு சில பேர் உதவி செய்கிறாங்கன்னா எதுக்கு பண்ணாங்க? இதில் என்ன ஒரு விஷயம்னா, என் மகனை வேற எப் எப்படி எப்படிலாம், அதாவதுங்க இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, பல விஷயங்கள் எனக்குள்ளே இப்போ புதஞ்சு கிடக்கு, ஒன்று ஒன்றா வெளியே கொண்டு வரணும். எனக்கு ஆத்திரத்தில் எல்லாத்தையும் கொட்டணும் போல் இருக்குது. அதாவதுங்க, இந்த மக்கள் பார்வை பெட்ரோல் பிச்சை இருக்குது பாருங்கள், செட்டப் கிளவி, அதை கூட ஒரு பங்கில் சேர்த்துக்கிறலாங்க. ஆனால் எந்திரிச்சதே காலையில் பன்னெண்டே காலுக்கு, லைவில் உட்காந்தது பன்னெண்டரை, காலையில் எந்திரிச்சு கக்கா போகலை உச்சா போகலை, உட்காந்த இடத்துல நான் அதை போட்டுட்டேன், நான் இதை போட்டுட்டேன், ஏழு மணிக்குள்ளே என் கைக்கு வரும். அதே மாதிரி ஒரு நிமிஷம் இருக்க லைவில் இந்தா வந்துட்டேன் அப்படி இருந்தா மியூட். ஆ ஆ எக்ஸ்கியூஸ் மீ, ஏய் ஒன்று எங்க இல்லை பப்பு, நீ ஏன் அதுக்கு மேலே குலைக்கிற? நாயே நாயே மியூட் எடுத்து விட்டு. ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான ஃபோன் இப்போ தான் வந்திருக்கு, அதை அட்டன் பண்ணிவிட்டு நேராக உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சு, எல்லாமே முடிஞ்சு, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு அப்படிங்கிறதுக்குள்ளே நான் எங்கே இருக்கேன் எப்படி இருக்கேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக வந்து நிற்பேன். நல்லா வந்து நில்லு, உன்னை யார் வேணாண்டா. காலையிலே வர்றதை கிளம்பும் போதே சொல்லியிருந்தேன்னா இப்போ லேட் ஆகுதுங்கிறதுனால தான் நான் ஐர மீன் கூட வாங்க போகல. இல்லைன்னா காலையிலே இவகிட்ட சொன்னேன், எப்பா மன்னார் பரம்பரை வருது வா, ஒரு எட்டு போய் நெ நெ நெல்லுப்பேட்டையில் போய் ஐர மீனுன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த பரம்பரைக்கு, வாங்க போய் ஒரு ஒரு காப்படியே வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு வச்சுருவோம், ஆறு மணிக்கு லைவுக்கு வரும்போது கொடுத்து வாயில் நல்லா ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இவ கேட்க மாட்டேங்கிறா, டேய் சும்மா இருடா காமெடி பண்ணாமல் அப்படின்னுக்கிட்டு இருக்கா. நான் என்ன சொல்கிறேன், நீ செய்கிறத நீ செய். என்ன சொன்ன? ஆறு மணி லைவுக்கு வரேன்டியில் வந்தால் வா, வரவேற்பு தர்றேன், மீன் குழம்பு சாப்பிட்டு போ, இடியாப்பம் தான் வாங்கி வச்சுருக்கேன். காலைல இடியாப்பம் வியாபாரி வந்தேன், இடியாப்போம் இடியாப்போம்னு நாலு இடியாப்பம் இருக்குது காலையில் வாங்கினது. என்ன அது மேலே கொஞ்சோன்னு தேங்காய் பூவை தூவி விட்டாங்க, அதை மாத்திரம் கொஞ்சம் புளிச்ச வாடை வரும், அதை மாத்திரம் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு வெறும் இடியாப்பமும் ஐர மீன் குழம்பையும் ஊற்றி சாப்பிடு, மணமாக வவுறு கும்முன்னு ஆயிரும். கம்முன்னு அடுத்த பிளேட் பிளேட் பிடிச்சி நேராக பிடிச்சி போய் இறங்கிட்டு எனக்கு கால் பண்ணி, டோமரு நான் சாப்பிட்டுட்டேன், இடியாப்பமும் ஐர மீன் குழம்பும் நல்லா இருக்குன்னு சொல்லி முடிச்சுக்க. அவ்வளோதான் நான் சொல்கிறது. இந்த பூச்சாண்டி காட்டுறது படம் ஓட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். உங்ககிட்ட என்ன நான் என்ன லட்சக்கணக்கில் கடை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டேனா? இல்லை நீ பண்ண யாராவது இந்த எச்சத்தனமாக நான் சூப்பர் சாட்டை நான் பண்ணிட்டேன், என்கிட்ட தான் இருக்காங்க என் பயலுக, மீடியா கேஎம்மு மியா, இன்னும் என்னுடைய நட்புகள் இருக்கிறவங்க மலர் தனியல், இன்னும் எவ்வளவோ பேர் எனக்கு சூப்பர் சாட்டு பண்ணவங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, எல்லா பேருமே பெர்ஃபெக்டாக இது வரைக்கும் சொல்லி காட்டின ஆளே கிடையாது யாரும். சில மனஸ்தாபங்களில் மியாவுக்கு எனக்கு சின்ன மனக்கசப்பு வந்துச்சு. அதுவுமே அந்த பிள்ளை ஒரே வார்த்தை சொல்லிருச்சு, இதெல்லாம் நான் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக போகிறேன், உன்னைய மாதிரி வந்து திடீர் பணக்காரி கிடையாது. உன்னைய மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நான் இவ்வளோ ரூபா சூப்பர் சாட் பண்ணேன், நான் இவ்வளோ ரூபா கூகுள் பேயில் பண்ணேன், நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு சொல்லி யாருமே லிஸ்ட்டு போடல. லிஸ்ட்டு போடுறவங்க யார் தெரியுமா? இப்போ உன்னை உன்னை பார்த்தா எல்லாருக்கும் எப்படி தெரியுமா தெரியுது? ஓப்பனாகவே சொல்கிறேன், இந்த பிள்ளையை நம்ம என்னண்டோ நினச்சோம், உண்மையிலேயே நம்ம ஒரு மன்னார் பரம்பரைன்னு நினச்சோம், கடைசியில் பார்த்தா இது ஒரு மண்ணாங்கட்டி பரம்பரையாக இருக்கே அப்படின்னு சொல்லி உன்னை எல்லாருமே கேவலமாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் என்னைய தெரியும், நான் வந்து ஒரு ஜாலி டைப்பு, ஒரு வெகுளியானவன், வெகுளியோ வினயமோ அது ரெண்டாவது, ஒரு சாதாரணமானவன், ஒரு எதுவுமே மனசுக்குள்ளே வச்சுக்கிற மாட்டேன், யாராக இருந்தாலும் ஜாலியாக பேசுகிறவன், மக்கள்கிட்ட ஏதோ வர்றேன், ஒரு மணி நேரம் லைவில் பேசுகிறேன், ஏதோ எங்கள் குடும்ப கதை கதையை ஓட்டுறோம், அடுத்தவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போகிறோங்கிறது எனக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உன்னைய பற்றி இப்போ எப்படி தெரியுமா நினச்சி வச்சுருக்காங்க, இந்த பிள்ளை நல்ல பிள்ளையாக இருந்துச்சு, அப்போ பழகுனது பூரா இப்படி வந்து வினைய கக்கிறதுக்காகவும் இவன் பிள்ளைகளையும் கோர்த்து விடுறதுக்கு இப்போ என்னென்ன வேலை பார்க்குது பற்றியில? என் மகன் அவன் ஒன்றுமே இல்லை. முந்தா இப்போ காலைல கேட்குறேன், ஏடா தம்பி என்ன பிரச்சனை, உன் பேர் இதில் அடிபடுது, உன் நம்பர் அப்படி போட்டுக்கிட்டு இருக்கான் என்னங்கிறேன். நான் எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, என்கிட்ட அவங்க முந்தா நாள் தான் ஃபோன் பண்ணாங்க. எப்படி தம்பி உனக்கு ஏதாவது உதவிகள் வேணும்னா சொல்லு தம்பி, அக்கா நான் இருக்கேன், உனக்கு எதுவும் ஹெல்ப் வேணுமாடா, நான் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கும் போல். இவன் ஒரு நப்பாசையில், ஏக்கா ஏதாவது இருந்தால் செய்யுங்கக்கா, நான் ஒன்றாந்தேதி கூட திருப்பி கொடுத்துறேக்கா அப்படின்னு தான் கேட்டிருக்கேன். உடனே மீடியாக்குள்ளே வந்து உன் குடும்பமே பற்றியா சீட்டிங் குடும்பம், உன் குடும்பமே பற்றியா எல்லார்ட்டையுமே காசு பறிக்கிறது, அவன் பாட்டுக்கு சும்மா தானே இருந்தேன், உன்கிட்ட காசு கேட்டானா இல்லை குடுன்னு நீ, அவன் உன் நம்பர் தெரியுமா? அவனுக்கு நம்பரே தெரியாது. அப்போ யார் கால் பண்ணியிருக்கா? நீ தானே அவனை கூப்பிட்டு நான் உதவி பண்ணுறேன் அதை பண்ணுறேன். அப்போ எல்லாரையும் கோர்த்து விட்றதுக்கு பெட்ரோல் பிச்சை மாதிரி எவ்வளோ பெரிய பக்கா பிளான் போட்டிருக்க நீ. உன்னைய போய் வந்து நல்லவன் நம்பி உனக்கு பாம்புக்கு பால் வார்த்த கதையா நான் உன்கிட்ட ஜாலியாக பேசியிருக்கேன் பற்றியா, என்னையே சொல்லணும். சரி அதை விடு, தேங்காய் எண்ணெய் பாட்டில் நான் யூஸ் பண்ணுறேன், யூஸ் பண்ணாமல் போகிறேன், அது என் வீட்டில் இருக்குது இருக்காமல் போகுது, அதை வச்சு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், தலைக்கு தேய்ப்பேன், புண்ணுக்கு போடுவேன், இல்லை வேறு எதுக்கு வேணாலும் போடுவேன், அது ஏன் இஷ்டம். ஏன் தேங்காய் எண்ணெய்க்கு எதுக்கு ரூல்ஸ் போட்டிருக்காங்களா? தேங்காய் எண்ணெய் நீ எடுத்து தலையில் தான் அப்ளை பண்ணணும், வேறு எங்கேயுமே உன் உடம்புலையோ கை கால்லையோ தேய்ச்சிக்கிற கூடாது, தேய்ச்சா அது சட்டப்படி குற்றம் அப்படின்னு எதுவும் சொல்லியிருக்காங்களா? அது இயற்கையாக வந்து ஒரு தேங்காய் எண்ணெய்ங்கிறது புண்ணாத்துற மருந்து. இல்லை எனக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் ஒரு புண்ணு வராத இடத்துல கூட வந்திருக்கும், நான் போட்டிருப்பேன். இதை இல்லாமல் பப்ளிக்கில் போய் உட்காந்துக்கிட்டு கேவலமாக பேசுகிறது நான் என்னமோ கேள்விப்பட்டிருக்கேன், புரணி புரணின்னு கேள்விப்பட்டிருக்கேன், இவ்வளோ பெரிய புரணியா நீ? இது எனக்கு தெரியாமல் போயிருச்சே. சரி அப்படியே வச்சுக்கிருவோம். நீ என்னைய தாத்தாங்கிறீல, நீ எனக்கு பேத்தி தானே, நான் உன் தாத்தா தானே. தாத்தா கிட்ட எதுக்குமா இவ்வளோ தேங்கான மேட்ரு வரைக்கும் நீ கேட்டு வைக்கிற? அம்புட்டு ஆர்வமா தாத்தாவோட அனுபவத்தை உனக்கு தெரிஞ்சுக்கிறணுமா நான் கேட்குறேன். அப்புறம் என்னமோ உட்காந்துக்கிட்டு நான் பேசுகிறது நீ இப்போ நான் நான் அக்யூஸ்டான், அவங்க பேசுகிறது எதுவுமே கணக்கில் வராதான். அவங்க கஞ்சாவில் வந்து நீ வந்து இதை வச்சு வீட்டுக்குள்ளே போடுவேன், உன்னைய குடும்பத்தோடு தூக்குவேன், உன் வீட்டில் வந்து எல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணுவேன், ரெண்டு லட்ச ரூபா வாங்குவேன், ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் வாங்குவேன், பணமாக வாங்கி வாங்கி வந்து ரெண்டு பேரும் கைது பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணுவேன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு அக்யூஸ்ட் மாதிரி பேசுகிறதெல்லாம் தப்பு இல்லையா? நாங்கள் அக்யூஸ்ட்னு சொல்லி உனக்கு எவன் சொன்னது? எங்கள் மேலே புகார் இருக்குது, கேஸ் இருக்குது, வழக்கு போய்கிட்டு இருக்குது. இப்போ எந்த வழக்குலையுமே ஒரு குற்றவாளியை குற்றவாளி அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுத்தாதான் அவங்க அக்யூஸ்ட். அது வரைக்கும் அவங்க வந்து விசாரணை கைதிகள் தான். இப்போ எங்கள் மேலே வழக்கு போய்கிட்டு இருக்குன்னா அதில் இன்னொன்று வேற சொல்கிற, திருச்சியில் என் மேலே கேஸ் இருக்குங்கிற. அப்போ நீ எவ்வளோ பெரிய முட்டா மெண்டலாக இருப்ப. திருச்சியில் யார் மேலே யார் கேஸ் இருக்குது? திருச்சி ஸ்பா கேஸு அவன் மேலே தானே இருக்குது. அதுலேயுமே இன்னும் தீர்ப்பு வரல, அவனும் குற்றவாளின்னு எங்கேயும் நிரூபணமாகலை. அதே மாதிரி அதுக்கு முதல்ல வந்து திருப்பூர் கேஸ் இருந்துச்சு, அதில் அவள் விடுதலை வாங்கிட்டா அவங்க க கம்யூனிட்டியை பற்றி பேசுனதுக்கு. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் கேஸ் ஒன்று போய்கிட்டு இருக்கு, அது இந்த இன்னும் சாட்சியும் வரல, ஒன்றும் வரல, இழுபறி இழுபறின்னு சொல்லி நாலு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. மதுரை கேஸு போட்டது பொய் கேஸுங்கிறது உலகத்துக்கே தெரியும். இந்த போக்சோ கேஸ்லையும் அது என்னது குண்டாஸ்லையும் கிளவி உள்ளே இருக்கா. ஆக மொத்தத்தில் எந்த கேஸ்லையுமே இன்னும் தீர்ப்பு வரல. ஒரு கேஸில் தீர்ப்பாகி தண்டனை அடைஞ்சாதான் அவங்க அக்யூஸ்ட். அது வரைக்கும் அவங்க அக்யூஸ்டு கிடையாது, விசாரணை கைதி தான். இப்போ எங்கள் மேலே கேஸ் இருக்குன்னா வாய்தாவுக்கு போய்கிட்டு இருக்கோம். எங்களுக்கும் வக்கீல் இருக்காங்க, அவங்க அதை பார்ப்பாங்க. அதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து அரசாங்கம் என்ன சொல்லுதோ, ஜட்ஜி என்ன சொல்கிறாரோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுறோம். நீ என்னமோ நீ யார் எங்களை அக்யூஸ்டுன்னு முத்திர குத்த? என் வீட்டில் கஞ்சா போடுறேன், கஞ்சாவை தூக்கி நான் போட்டுருவேன்னு சொன்ன நீ அக்யூஸ்டா? இல்லை நாங்கள் சும்மா இருக்கிறோம் நாங்கள் அக்யூஸ்டா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை? நீ சொன்ன தருவேன், இந்த புலி வருது, இந்த பேய் வருது, இந்த பேய் கதை பூச்சாண்டி கதையெல்லாம் நீ என்கிட்ட ஓட்ட வேணாம். நீ வர்றதா இருந்தால் வாண்டாச்சுல. நேற்று நைட்டு பேசுனீல, அது எந்த வாய்? வேற வாயா, இல்லை நார வாயா, இல்லை போத வாயா, இல்லை மாத்திரை வாயா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? நைட்டு அவ்வளோ தூரம் உதார் விட்டில ஃபோன் எடுத்தேன், வராத ஃபோனு. டேய் ஒரு ஃபோன் வருதுன்னா இவ இந்த மன்னார் சொல்லுதுல, மன்னார்குடி பரம்பரை. நான் வந்து டிரைவர் எஸ் காலையில் பன்னெண்டே முக்கால் மணிக்கு ரெடியாக இருங்க, கார் எடுத்துகிட்டு வந்துருங்க, நம்ம ஸ்பாட்டில் போய் இறங்குறோம், ஆறு மணிக்கு நம்ம வந்து செருப்பை கழட்டி அடிக்கிறோம். எவ்வளோ டைலாக் விட்ட. முத போனு சுவிட்சை ஆப்பாகி போய் இந்த ஒரு படத்தில் சொல்லுவார்ல, சேலத்தில் மாநாடு, ஆமாம் நான் ரொம்ப பிஸி, போனு வயிறு அந்து போய் மூணு மாதம் ஆச்சு. ஏ ஏ அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படிங்கிற மாதிரி குமரேசன் தான் ஃபோன் பண்ணா சுமிக்கி குளமுரட்டலும் வரல ஒரு ஒன்றும் இல்லைங்கிறத கண்டுபிடிச்ச உனக்கு நீ வராத போன காதில் வச்சுக்கிட்டு படம் ஓட்டுனங்கிறது எங்களுக்கு தெரியாதா? டிரைவர்கிட்ட பேசுனது, அப்படியே ஏர்பிளேட்டுக்கு ஏரோப்ளானுக்கு டிக்கெட் போட்டது டிக்கெட் போட்டது ஏன் இவ்வளோ நேரம் என்ன அந்த ஊர்லேயே இருக்கிற? பன்னெண்டே முக்கால் ஆகி எதுக்கு லைவ் போட்டுட்டு உட்காந்துருக்க? கிளம்பி வர வேண்டியது தானே. சரி ஒரு பந்தயம் வச்சுக்கிருவோம், ஆறு மணிக்கு நான் லைவ் போட்டு முடிச்சிடுறேன், நீ வரலை என்ன பண்ணிக்கிறலாம்? ஒரு பக்கம் மொட்டை அடிச்சுக்கிறியா, இல்லை வேறு ஏதாவது கரும்புலி செம்புலி குத்திக்கிறியா, இல்லை ஏதாவது ஒரு சேலஞ்சு வைப்போம், நீ ஏதாவது எனக்கு ஒரு சேலஞ்சு விடு. இப்போ டோமரு நான் உன்னைய கூப்பிட்டேன், நீ வராமல் ஓடி ஒளிஞ்சிட்ட, என்ன பண்ணலாம் உன்னைய அப்படின்னு சொல்லி சொல்லு. மீசை எடு, இல்லை மண்டை முடி எடுத்துக்க, இல்லை வேறு வேறு ஏதாவது ஒரு நீ சேலஞ்சு விடு, நான் அதுக்கு தயாராக இருக்கேன். நீ நான் ஏன் சவாலுக்கு நீ தயாராக இருக்கியா? வா நான் ரெடி. எனக்கு என்னமோ இது வந்து நீ பேசுகிறது வைக்கிறதெல்லாம் பார்த்தா கண்டென்ட் மாதிரி தெரியுது. குமரேசன் கொடுத்த ஐடியாவில், ஏன்னா குமரேசன் தான் உன் அட்மின்னு, குமரேசன் நீயும் சண்டை போடுற மாதிரி நடிப்பீங்க. இப்போ என்கிட்ட எப்படி கட்டி ஏறிக்கிட்டு இருக்க? காலையிலேயே நான் போயிட்டேன், காலையில் எழுந்து காப்பி குடித்து கக்கா போய் பேப்பர் வந்துருச்சு எல்லாம் சொல்கிறீல, அதே கதை தான். உன் கதையெல்லாம் வந்து உன்னோட வச்சுக்க. எடுக்கிறதா இருந்தால் நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் எடு. எனக்கு எது வந்தாலும் நான் வந்து பதில் சொல்கிறதுக்கு தயார். நான் ஒன்றும் உங்ககிட்ட வந்து லட்சக்கணக்கிலையோ கோடிக்கணக்கிலையோ ஏமாற்றிட்டு ஊரை விட்டு ஓடியும் போகலை. நான் ஒன்றும் பிச்சைக்கார பையலும் கிடையாது, சரியா? இந்த அரிப்பு அந்த சொறி இருக்கேன் பாரு, அவனை மாதிரி நினச்சிக்கிட்டியா? அப்படியே ஏப்ப சாப்பைய பூரா ஏறி மேயிறதுக்கு நீ இந்த சிக்காவை வந்து கேன பையன் நினச்சிட்டியா? சரிப்பா, எதுனாலும் இங்கே வரு. பண வரவு செலவுனா சட்டப்படி போகிறதா இருந்தால் சட்டப்படி போ. சட்டப்படி எதாக இருந்தாலும் நானும் வந்து இந்தந்த இதுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த இதுக்கு இது முடிஞ்சு போச்சு, இது மிச்சம் மீதின்னு சொல்லி நான் ஏதாவது ஒன்று உனக்கு முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பேன், ரைட்டா? அதை விட்டுவிட்டு என்கிட்ட வந்துக்கிட்டு உன்னை நான் அதில் தூக்கிடுவேன் இதில் தூக்கிடுவேன், எனக்கு தெரியாதுப்பா, செங்கல்பட்டு கலெக்டர் குண்டாசு போட்டாலும் போடுவார், இந்த படத்தையெல்லாம் நீ ஓட்டக்கூடாது, ரைட்டா? செய்கிறதா இருந்தால் செய். நான் எங்கே இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. மடியில் கனம்பு இருந்தால் தான் வழியில் பயம். எனக்கு எந்த பயமும் கிடையாது, எந்த நடுக்கமும் கிடையாது. நான் தப்பு பண்ணாதவன். நீங்களாக வந்தீங்க, வாண்டடாக வந்து இப்போ பேசுனீங்க, உதவி பண்ண வாண்டிங்க. எத்தனையோ பேர் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நீ ஒரு ஆள் நினச்சி உன் உதவி நான் வாங்கினேன். அதை வந்து திருப்பி கேட்டால் உன்னைய மாதிரி ஒரு பீனா காணா உலகத்தில் யாருமே கிடையாது. பீனா காணானா நீ ஏன் முடிச்சு போட்டுக்க, புல் அண்ட் புல் பில்லப் பண்ணிக்க, சரியா? நீ எல்லாம் ஜென்யூன் பர்சன் கிடையாது. ஒரு இதுக்காகவே நம்மளை மாட்டி விடுறதுக்காகவே சில வேலைகளை நீ பண்ணியிருக்கங்கிறது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. அப்படி ஒன்றும் நான் பெரிய வந்து ஒரு சுழல் சூறாவளி சுனாமி புயலில் போய் சிக்கலை. உனக்கு முன்கூட்டியே எனக்கு உன்னைய பற்றி தெரிஞ்சு போயிடுச்சு. சிம்பிள் மேட்ரு. எதனால அதை தீர்த்து வைக்கிறதுக்கு என் பின்னால் ஒரு படப்பலம் இருக்குது. படப்பலம்னா அந்த இருக்குல்ல ஒன்று இதுதான். எதுக்கு இதுக்கு சம்பாரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்? அப்படியே வாங்கி இவளுக்கே எல்லா பயத்தை பொட்டிக்குள்ளே போட்டு நெப்புறதுக்கா? எனக்கும் ஏதாவது பிரச்சனை வரும்போது எடுத்து செலவு பண்ணுறதுக்கு தானே. செலவு பண்ணணும். பண்ணலைன்னா அதுக்கப்புறம் நான் பண்ணி விட்டுருவேன், ரைட்டா? இவளை உன்னைய சொல்லலை, இவளை சொல்கிறேன். காசை கொடுத்து வச்சுருக்கோம்ல, எல்லாத்துக்கும் தானே பொதுவாக கொடுத்துருக்கோம், எல்லார் வருமானம் தானே வச்சுருக்காங்க.
செலவுன்னு வந்தால் முடிச்சு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன் கேஷுவலாக. இந்த பயமுறுத்துறது பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் நிப்பாட்டு, சரியா? அப்படி ஒன்றும் நான் வந்து பெரிய நீ சொன்ன மாதிரி பதினஞ்சு நாளில் பதினஞ்சு நாள் நான் எதுக்கு போகணும்? பதினஞ்சு நாளில் வெளியே வர்ற அளவுக்கு தான் நான் வந்து ஒரு செக்ஷனை போட்டிருக்கேன். நான் அந்த அது என்னது இன்டர்வியூனர்லாம் போட மாட்டேன். நீ யார் செக்ஷனை போட, இன்டர்வியூனர் போட? நீ போடுறதா இருந்தால் போட்டுக்க, நான் உள்ளே போனால் தானே நீ போடுவ. எதாக இருந்தாலும் வக்கீல் இருக்காங்க, எதாக இருந்தாலும் பெயிலபிள் செக்ஷன் இருக்கும், எதாக இருந்தாலும் பண விஷயத்துக்கு என்னங்கிறது எங்களுக்கு தெரியும், சரியா? நாங்கள் பார்த்துக்குறோம். நீ உன் டோக்கனை மூடவும், ஓகேவா? பாய். ஆறு மணி லைவு அம்மா வீட்டில் சந்திப்போமா? Welcome என் அனைத்து சகோதர சகோதரிகளே, மாப்பிள்ளைகளே, ஹாய்.
ஏ போதும்டா, நிப்பாட்றா. உட்காந்துடா.